அவை தலைவர் உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய அன்பான வணக்கமும் பொங்கல் வாழ்த்துக்களும். விழி போல் மொழி காக்கவும். இன்னைக்கு இரண்டு விதமான குழப்பங்களோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒண்ணு, ஒரு தலைமுறை இந்த தமிழை எப்படியாவது அடுத்த தலைமுறை கிட்ட சேர்த்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்கும். இன்னொரு தலைமுறை இந்த தமிழால் எனக்கு என்ன பயன் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு தலைமுறை. இவங்க ரெண்டு பேருக்கும் பாலமா இருக்கக்கூடியது என்ன அப்படிங்கறத பத்தி சிந்திப்பதற்காக இந்த மொழியை ஏன் நாம் விழி போல காக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்வதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஐயா, இன்னைக்கு எப்படி இருக்கு நிலைமை அப்படின்னா, நான் காலையில எழுந்து பிரஷ் பண்ணி, ஸ்கிரிப்ட் பண்ணி, பிரிண்ட் பண்ணி, ட்ரெஸ் பண்ணி, இதெல்லாம் பண்ணி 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 இங்க வர வேண்டியது.
எதுக்கு இத்தனை பண்ணி உள்ள வந்துட்டு?
இத்தனை பண்ணி வந்தாதான் நான் மேல வர முடியும்னு இருக்கு. அப்போ மொழி எப்படி இருக்கிறது என்று யோசிக்கணும். ஐயா, இந்த உலகத்துல எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு, புழு பூச்சி எல்லாமே தான் இருக்கு. ஆனா மனிதன் மட்டும் ஏன் ஆதிக்கம் செலுத்துறான் தெரியுமா? மனிதனால் மட்டும்தான் சிந்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் இருப்பதனால் மனிதன் மட்டும்தான் ஆளுமையோட இருக்கும். அப்ப அந்த ஆளுமையோட இருக்கக்கூடிய அந்த சிந்தனை திறன் இருக்கக்கூடிய மனிதனால் மட்டும்தான் அந்த மொழியை புரிந்து கொள்ள முடியும், அந்த மொழியால் மற்றவனை வளர்க்க முடியும் அப்படிங்கறதான் எங்க பாடம். நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா சிந்தனைகளும் நம்முடைய தாய்மொழியில், நம்முடைய தமிழ் மொழியில் வரும்பொழுது அந்த சிந்தனை இன்னும் பல மடங்கு பரிமளிக்கிறது என்பதுதான் உண்மை. நீங்க வாழ்க்கையில வெற்றி பெற்ற நிறைய பேரை பாருங்களேன், தமிழ் மொழியில இல்ல தாய்மொழியில அடிப்படை கல்வி படிச்சவங்க தான் வாழ்க்கையில ரொம்ப பெரிய இடத்துக்கு வந்தவங்களா இருக்கலாம், அப்துல் கலாம் சார் உள்பட. அப்போ நீங்க நம்ம எத்தனை நாள் அப்துல் கலாம் சாரையே உதாரணம் காமிக்க போறோம்? நம்ம தலைமுறையில இருந்து, நம்ம அடுத்த தலைமுறையில இருந்து அதற்கான ஆதாரங்களை உருவாக்க வேண்டிய கடப்பாடு நம்மிடம் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டுமா இல்லையா அப்படிங்கறத என்னோட கேள்வி. இந்த மொழியில ஒரு 3 பகுதியா நம்ம பிரிச்சுப்போம். ஒரு தனி மனிதன் எடுத்துப்போம். ஒரு தனி மனிதனுக்கு என்ன வேணும் அப்படின்னா, புறநானூறு என்ன சொல்லுது? நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் அப்படின்னு. ஐயா, நீ ஒரு மரத்துக்கு நீ நல்லது பண்ணல, நீ கெடுதல் நல்லது பண்ணலனாலும் பரவாயில்ல, யாருக்கும் கெடுதல் பண்ணாம இரு அப்படிங்கிறான். நீங்க மரத்துக்கு தண்ணி தான் ஊத்துவீங்கன்னு நினைச்சா வெந்நீரை ஊத்திராதீங்கடா பாவிகளா அப்படிங்கிறாங்க. அதை தான் சொல்றாங்க, நீங்க நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். ஔவைய பாட்டி என்ன சொல்றா? அறம் செய்ய விரும்பு. எப்பா நீ விரும்பினா போதும், முதல்ல மத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினை, அது போதும் அப்படிங்கிறா. பாரதிதாசன் சொல்லுவாரு, தொடங்குங்கள் பணியை, தொடங்குங்கள் அறத்தை. என்ன காரணம்? ஏன் எல்லாரும் இதை சொல்வதற்கான காரணம் என்னன்னா, தனி மனிதன் என்பவன் அறத்தோடு இருக்க வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிவதுதான் நம் மொழியுடைய சிறப்பு. அப்ப தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. நீங்க பாரதியார் எடுத்துக்கோங்க, எல்லாரும் பாரதியாரை பேசுவாங்க. பாரதியார் சமூக விடுதலை பேசினார், பாரதியார் பெண் விடுதலை பேசினார், பாரதியார் சாதிய ஒடுக்குமுறை பேசினார் அப்படின்னு. பாரதியானா ரொம்ப நுட்பமா ஒரு பாடல் நட்பை பத்தி பாடியிருக்கார். உள்ளத்திலே கர்வம் உண்டாயில் ஓங்கி அடித்திடுவான். யாரு? நம்மளோட கூட இருக்கிற ஃப்ரெண்டு நமக்கு கொஞ்சம் கர்வம் வந்தா கூட தலையில தட்டுவானாம். மச்சி உன்னால முடியும்டா, நீதான்டான்னு ஏத்தி விடாம, ஏய் எப்பா இதுதான் யதார்த்தம் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் ஒருத்தனுக்கு இருக்கு அப்படின்னா அது தன்னுடைய நண்பனுக்கு இருக்கணும் அப்படின்னு பாரதியார் சொல்றாரு. அப்போ கண்ணதாசன் கூட அர்த்தம்ல இந்த மாதிரி ஒரு அருமையா எழுதியிருப்பாரு. 3 வகையான நண்பர்கள் இருக்காங்களாம். 3 வகையான நண்பர்கள் எப்படி அப்படின்னா, நமக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு நம்மளா வளர்ந்து மற்றவங்களுக்கு நுங்கு கொடுக்கிற பனைமரம் மாதிரியாம். யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க, நம்மளா வளர்ந்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் செய்யணும் அப்படிங்கிறது. அது ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னா, தண்ணி ஊத்துனா நான் தேங்காய் தருவேன் அப்படின்ற மாதிரி தென்னை மரம் மாதிரி, அதாவது நீ எனக்கு ஒண்ணு பண்ண நான் உனக்கு ஒண்ணு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வகையான நண்பர்கள் இருக்காங்களாம். எவ்வளவு தண்ணி ஊத்துனாலும் என்ன பண்ணினாலும் அவங்க கொடுக்கும்போது தான் கொடுப்பாங்களாம். அந்த மாதிரியான வாழை மரம் மாதிரி நம்ம நீங்க தண்ணி ஊத்திட்டே தான் இருக்கணும். நீங்க கொஞ்ச நாள் பார்க்கலன்னா கூட அது உங்களுக்கு எதுவுமே செய்யாது. அப்போ நீங்க செஞ்சாதான் நான் செய்வேன் அப்படிங்கிற மூன்றாவது வகையான நண்பர்களும் இருக்காங்க. இதுல இருந்து நீங்க பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணதாசனோட அர்த்தமுள்ள இந்து மதமும் நம்ம மொழியில தான் இருக்கு. நீங்க எத்தனையோ இலக்கியங்கள் வாழ்வை பற்றி பேசியது. ஆனா நம்ம மொழி மட்டும்தான் இறப்பை பற்றியும் பேசியது. நீங்க இருக்கும்போது எப்படி இருக்கீங்கிறத பொறுத்துதான் நீங்கள் இறந்த பிறகு எப்படி இருக்க போகிறீர்கள் அப்படிங்கிற பகிரங்க உண்மையை தமிழ் மொழி மட்டும்தான் சொல்லி கொடுத்தது அப்படின்னா, அப்ப நம்ம மொழியோட எவ்வளவு ஆழ்ந்த சிந்தனைகள் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு பார்க்கணும். சரி, நீங்க இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் தமிழ் மொழி சொல்லியிருக்கு. நிறைய கணவன் மனைவி எல்லாம் வந்திருக்கீங்க, நம்மளும் இல்லறத்துல இருக்கோம். அதனால இந்த கருத்தை பகிரங்கமா சொல்லலாம்னு நினைக்கிறேன். நீங்க எல்லா இலக்கியமும் ஜெயிப்பதை பற்றியே பேசி இருக்கிறது இல்லையா? நம்ம நான் எப்படியாவது வாழ்க்கையில ஜெயிச்சிடணும், வாழ்க்கையில ஜெயிச்சிடணும், வாழ்க்கையில ஜெயிச்சிடணும் அப்படின்னு விஜய் படத்துல சொல்ற மாதிரி லைஃப் is a race அப்படின்னு எல்லாரும் ஓடுங்கடா அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா தமிழ் மொழி ஒரு இடத்துல தோக்கறத பத்தி சொல்லுதுங்க. எந்த இடம் தெரியுமா? ஊடலில் தோற்றவர் வென்றார் அப்படின்னு வள்ளுவர் எழுதுறார். ஐயா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு இல்லறத்துல இருக்கும் பொழுது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும் பொழுது, எப்பொழுது ஒரு கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் தோற்பதற்கு தயாராக இருக்கிறார்களோ அந்த இடத்தில் இல்லறம் ஜெயிக்கிறது, குடும்பம் ஜெயிக்கிறது, சமூகம் ஜெயிக்கிறது என்ற சிந்தனையை தமிழ் விதைக்கிறது என்பதுதான் அடிப்படையான உண்மை. நீங்க இதெல்லாம் விட்டுருங்க, நமக்கு 6 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள தமிழை சுருக்கிறதுங்கிறது தமிழுக்கு செய்யற துரோகம். இருந்தாலும் நேர கட்டுப்பாட்டோட ஒரு விஷயம் நான் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
நீங்க இந்த ஸ்டேஜ்ல இவ்வளோ லைட்டிங், இவ்வளோ போடியம், இவ்வளோ ஸ்கிரீன்லாம் போக்குறோம்ல, இதெல்லாம் சிலப்பதிகாரத்துல சொல்லியிருக்கு. நீங்க மணிமேகலையில இல்லாமையை பத்தி, நமக்கு வந்து நிலையாமையை பத்தி பேசுறோம், மணிமேகலை அதுதான் சொல்லியிருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். இல்லைங்க, மணிமேகலையில ஓவிய கலையை பத்தின நுணுக்கங்கள் சொல்லியிருக்கு. நீங்க எத்தனையோ இலக்கியம் நீங்க படிங்க, ஆங்கிலம் படிங்க, பிரெஞ்சு படிங்க, ஜெர்மன் படிங்க, எத்தனையோ படிங்க, ஆனா அத்தனை இலக்கியத்திற்கும் ஆதாரம் நாட்டுப்புற இலக்கியம் அப்படிங்கிற உண்மை நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு நம்ம பேசுறோம், டாட்டூ குத்திக்கிறோம், எல்லா குழந்தைங்களும் எல்லா பசங்களும் நம்ம டாட்டூ குத்திக்கணும் டாட்டூ குத்திக்கணுங்கிறாங்க. ஆனா இது சங்க காலத்துல தமிழர்கள் தன் மீது புலியையும் சிங்கத்தையும் சந்தனத்தால வரைந்த ஒரு பரம்பரை நம்முடைய தமிழ் பரம்பரை அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்போ நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலனாலும் இவ்வளவும் நம் தமிழர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதையாவது நாம் புரிந்து கொண்டால் நிச்சயம் விழி போல் மொழி காக்க வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கிறது. அந்த கடப்பாடை அடுத்த தலைமுறையிடம் கொண்டு செலுத்துவதற்கான இன்னும் அதிகமான பொறுப்பும் நம்மிடம் இருக்கிறது. அதை இது போன்ற நிகழ்ச்சிகள் மீட்டுருவாக்கம் செய்கின்றன என்ற நம்பிக்கையோடு என் சொற்களை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாம் ஏற்று.